ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நம்ம ஊரில் நூறு கார் விற்றா அதில் ஐம்பத்தி நாலு கார் டீசல் தான். ஆனால் இன்னைக்கு டீசல் காரை தேடணுமா இருக்குது. எல்லா செக்மெண்ட்லேயும் டீசல் கார் இல்லை. Maruti Suzuki, Renault, Nissan, Volkswagen இவங்க எல்லாரும் டீசலை விட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த நிலைமைக்கு வந்தது காரணம் எதனால? கவர்மெண்ட் எதுவும் சதி பண்ணுச்சா, இல்லை டெக்னாலஜியில் டீசல் தோற்று போச்சா? இந்த வீடியோவில் டீசல் இன்ஜினோட மாசான ஹிஸ்ட்ரியையும் பார்ப்போம். அது ஏன் இப்போது டெட் ஆகிட்டு இருக்குங்கிற ரகசியத்தையும் பார்ப்போம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. முதல்ல பெட்ரோலும் டீசலுக்குள்ள ரேட்டை பற்றி பார்ப்போம். என்றைக்குமே நம்ம ஊரில் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் ஒரு விலை வித்தியாசம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பெட்ரோல் எப்போதும் காஸ்ட்லியான ஃபியூலாகவும் டீசல் எப்போதும் கம்மியான ஃபியூலாகவும் தான் விலையில இருந்து. அதே மாதிரி இன்னொரு சைக்காலஜி இருந்துச்சு மக்கள்கிட்ட. பெட்ரோல்னாலே மைலேஜ் கம்மியாக தான் தரும், டீசல்னாலே நல்ல மைலேஜ் தருங்கிற சைக்காலஜி. லேட் நைன்டீன் நைன்டிஸில் டாடா இண்டிகா வந்தபோது டீசல் இன்ஜினுக்கு நம்ம மக்கள்கிட்ட ஒரு ரெவல்யூஷன் உருவாச்சு. அது வரைக்கும் டீசல்னா லாரிக்கு தான், பெரிய வண்டிக்கு தாங்கிற நினப்பு நம்ம மக்கள்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இண்டிகா வந்து அதை மாத்திருச்சு. அப்போ டெக்னாலஜி ரொம்ப பேசிக்காக இருந்தாலும் அதுக்கு அடுத்தடுத்தது வந்த கார்களில் டீசல் இன்ஜினு ரொம்பவே சூப்பராயிருச்சு. நம்ம ஃபில்டர் காஃபி கல்ச்சர் மாதிரி தான் இதுவும். ஃபில்டர் காஃபியில் எப்படி ஒரு ஸ்ட்ராங் இருக்குமோ அதே மாதிரி தான் டீசல் இன்ஜினில் ஒரு டார்க் இருக்கும். ஹில் ஸ்டேஷனுக்கு போகும்போது பத்து மூட்டை லக்கேஜையும் வண்டி ஃபுல்லாக இருந்தாலும் டீசல் இன்ஜினு ரொம்ப அசால்ட்டாக மூவ் ஆகும். ப்ளஸ் ஹைவேல மைலேஜ் சொல்லவே தேவையில்லை. அந்த நேரத்தில் பெட்ரோல் வச்சுக்கிற கார் ஓனருக்கெலாம் வயித்தெரிச்சலாக இருக்கும். ஏன்னா அப்போது இப்போ இருக்கிற மாதிரி டர்போ பெட்ரோல் இன்ஜின்ஸ்லாம் கிடையாது. நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் போரிங் இன்ஜின்ஸ் தான் இருந்துச்சு. அது மைலேஜும் தராது, பவரும் இருக்காது. இதில் குறிப்பாக மென்ஷன் பண்ணேன்னா நம்ம ஃபியட்டோட one point three Multijet engine தான். இந்த இன்ஜினு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பூந்திருக்கும். ஏன்னா இந்த இன்ஜினு பல பிராண்டில் பல கார்களில் இருந்துச்சு. இதோட சில ஃபேமஸான இன்ஜினு ரெனால்ட் நிசானோட கே நைன் கே இன்ஜினு, டாட்டாவோட டைகார் இன்ஜினு, ஹோண்டாவோட ஐடிடெக் இன்ஜினு, ஃபோர்டோட டிடிசிஐ இன்ஜினு, வோக்ஸ்வாகனோட டிடிஐ இன்ஜின். சரியான பவரு, செம்மையான மைலேஜ், இந்த மாதிரி ஒரு சூப்பரான காம்போ. அப்போ தான் வில்லனோட என்ட்ரி பிஎஸ் சிக்ஸ். ரெண்டாயிரத்தி இருபதுல கவர்மெண்ட்டு பொல்யூஷனை குறைக்கண்டு ஒரு பெரிய ரூல்ஸ் போட்டாங்க. இப்போ தான் மேட்ரே ஆரம்பம். கொஞ்சம் டெக்னிக்கலாக போவோம். பெட்ரோலை விட டீசல் இன்ஜினில் நைட்ரஜன் ஆக்சைடு, அதாவது நாக்ஸ் அண்ட் பார்ட்டிகுலேட் மேட்ரு கொஞ்சம் அதிகம். இதை கண்ட்ரோல் பண்ண car companies D P F, diesel particulate filter and S C R, selective catalytic reduction உள்ளே கொண்டு வந்தாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நமக்கெல்லாம் கொரோனாவில் எப்படி ஒரு மாஸ்க் மாட்டி விட்டாங்களோ அதே மாதிரியே டீசல் இன்ஜினுக்கு ஒரு மாஸ்க்கை மாட்டி விட்டாங்க. அதனால என்ன ஆகும்னா நம்ம சிட்டி டிராஃபிக்கில், அதாவது சென்னை மாதிரி சிட்டி டிராஃபிக்கில் ஓடும்போது அந்த மாஸ்க்கு சீக்கிரம் சோக் ஆயிரும், அதாவது அடப்பு வந்துடும் அதில். அப்புறம் கார் டிஸ்பிளேல DPF கிளாக்னு ஒரு வார்னிங் வந்துடும்.
அப்புறம் ஹைவேல போய் கொஞ்சம் ஹை ரேவ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஓட்டினா தான் அது கிளியர் ஆகும். அதுக்கு பேர் தான் ரீஜென்ரேஷன். நம்ம மக்கள்கிட்ட காரை க்ளீன் பண்ண இருபது நிமிஷம் ஹைவேல ஓட்டன்னு சொன்னால் என்ன இது வம்பா போச்சுன்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது ரெண்டாவது villain entry B S six phase two. அதோட முடியலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் B S six phase two கொண்டு வந்து ரியல் டிரைவிங் எமிஷன்ஸ் ஆர்டின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இதுக்காண்டிய மேனுஃபேக்சர்ஸ் காருக்குள்ளே onboard diagnostics, AdBlue urea டேங்க்லாம் வைக்க வேண்டியது வந்துச்சு. இதனால ஒரு டீசல் காரோட ப்ரைஸு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் அதிகமாயிருச்சு. ஒரு பக்கம் கார் ப்ரைஸ் ஏறுது, இன்னொரு பக்கம் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் உள்ள ப்ரைஸ் கேப்பு கம்மியாயிருச்சு. ஒரு காலத்தில் இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இப்போ வெறும் அஞ்சுலேருந்து எட்டு ரூபா தான் டிஃப்ரென்ஸ். ரெண்டு லட்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து காரை வாங்கி எப்போ நம்ம அந்த காசை திருப்பி எடுக்கிறது? இந்த ஒரு கால்குலேஷனும் டீசலை கொன்றுச்சு. அடுத்தது resale value பத்து வருஷம் ரூல்னு. நம்ம தமிழ்நாட்டில் இந்த ரூல்ஸு வரல. ஆனால் டெல்லியில் டீசல் காரு பத்து வருஷத்தில் ஸ்கிராப் பண்ணணுன்னு ரூல் வந்துருச்சு. இது நம்ம மக்கள்கிட்ட ஒரு பயத்தை உண்டு பண்ணிருச்சு. இப்போது இருபது லட்சம் கொடுத்து ஒரு காரை வாங்கிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு அதை ரீசேல் பண்ண முடியாமல் போயிருமோன்னு. இந்த resale value பயம்தான் நம்ம மக்களை ஹைப்ரிடும் சிஎன்ஜி பக்கம் திருப்பிருச்சு. இப்போது டொயோட்டோ ஹைரைடரும் கிராண்ட் விட்டாராலையும் பெட்ரோல்லே டீசல் மைலேஜ் வருதுன்னு சொன்னால் நம்ம மக்கள் ஏன் டீசலுக்கு போக போகிறாங்க? அப்போது டீசல் மொத்தமாக முடிஞ்சான்னா இல்லை, இன்னும் மஹேந்திரா, டொயோட்டா, கியா, ஹுண்டாய் இதை நம்பி இருக்காங்க. ஒரு பெரிய எஸ்யூவியில் டீசல் இன்ஜினு இன்னுமே ஒரு டிமாண்ட் இருக்குது. ப்ளஸ் உலகம் ஃபுல்லாக எலக்ட்ரிக்கு மாறினால ஃபஸ்ட்டு டார்கெட்டு டீசலாக தான் இருக்குது. முன்னாடி மாதிரி பெட்ரோல் இன்ஜின்ஸும் இப்போது போரிங்காக இல்லை. எல்லா மேனுஃபேக்சர்ஸும் டர்போ பெட்ரோல் இன்ஜின்ஸை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. டீசல் மாதிரி மைலேஜ் இல்லாட்டி அந்த டார்க்கு இப்போ உள்ள பெட்ரோல் இன்ஜினுக்கு நல்லாவே இருக்குது. அதோட டீசலை விட ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ கன்க்ளூஷன் என்ன, டீசல் இன்ஜின் சாகலை, அது ப்ரீமியம் ஆகிட்டு இருக்குது. முன்னாடி எல்லா செக்மெண்ட்லேயும் எல்லாரும் வாங்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ யாருக்கு அந்த செக்மெண்ட்டில் டீசல் வாங்க முடியுமோ அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு டீசல் இன்ஜின் பிடிக்குமா? டீசல் இன்ஜினோட டார்க்கும் பவரும் பிடிக்குமா? இல்லை சைலண்ட்டான எலக்ட்ரிக் கார் தான் ஃப்யூச்சரா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு சின்ன குவிஸ், எந்த காரில் சின்ன டீசல் இன்ஜின் இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.